Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் நமது ராசிக்கு என்னவாக இன்னைக்கு அமையுது, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. நமது சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா @IM அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக சில பேர் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இரண்டு விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இரண்டு கால்கள் மாதிரி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல நன்மைகள் வாழ்க்கையில காத்திருக்குங்க. நீங்கள் சிறப்பாக நிமிர்ந்து நடக்க முடியும். ஸோ இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 28ஆம் நாள்.
விரதம் இருந்து நீங்கள் வழிபடுவது மிகச்சிறந்த இரட்டிப்பு பலன்களை தருங்க. ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள், மேலும் கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைந்துள்ளது. ஸோ இந்த இரண்டு பெனிஃபிட்டுமே இன்னைக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்கள், அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5 குடையவன் ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. திடீர்னு சில அலுவலக பணிகளில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இதுவரைக்கும் குடும்பத்துல நிலவிய குழப்பங்கள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல சில சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நீங்கள் பேசலாம். உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகரமாக அமையும் நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க முன்னோருடைய சொத்துக்கள்ல இன்னைக்கு முறையான பங்கீடுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய முக்கியத்துவம் இன்னைக்கு உணரப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பத்திரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. செல்வாக்கான கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளில் இடமாற்றம் குறித்த எண்ணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும் நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல சுமூகமாக நல்ல ஒரு பிரிவினை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. மறதி தொடர்பான ஞாபக மறதி தொடர்பான கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் புதுசாக சில டெக்னாலஜியை நீங்க டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை ஆர்வமாக இருப்பீங்க. அதை தெரிஞ்சுக்கிறது அல்லது புதுசாக சில தொழில்நுட்ப கருவிகளை வாங்குறது போன்றவற்றை செய்து உங்களது வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் பெரிதாக எக்ஸ்பேண்ட் ஆகும் நண்பர்களே. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக விரிவாக்கம் பண்ணுவீங்க அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிச்சு உலகளாவிய அளவில் பிசினஸ் வந்து கொண்டு போகிறதுக்கான நல்ல அடித்தளத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் உடலை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் அதிக கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. சில எதிர்பாராத செலவுகள் மூலமாக உங்களுக்கு நிதிச்சுமை ஏற்படலாம். ஆனாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. உங்க குழந்தைகளுக்கு சில ஃபங்க்ஷன்ஸ் இன்னைக்கு ஏற்பாடு செய்து அதுக்கான இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகள் எல்லாமே உங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நல்ல சிறப்பாக ஒரு நல்ல ஒரு பெருமைமிக்க தருணங்களை ஏற்படுத்தி தரதுனால உங்க கனவு நினைவாவதை நீங்க இன்றைய தினம் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மன்னிப்பு கண்டிப்பாக தேவை. உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த கசப்பான சில நினைவுகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மறந்துவிட்டு மன்னித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இனிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் மீது மற்றவங்களுடைய சில வேலைகள் வந்து உங்க மீது வந்து விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஆக்கப்பூர்வமான வேலைகள் செய்வதற்கு புதிதாக திட்டத்தை நீங்கள் உருவாக்கலாம். ஆனாலும் சில இடைஞ்சல்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களுடைய பழைய சுவையான அனுபவங்களை நினைவு கூர்ந்து அதன் மூலமாக இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக இனிமையாக மாறும். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் நண்பர்களே. பதவி உயர்வுகள் கிடைக்கும். வியாபார பெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கீடுகள் கிடைக்கும். எனவே சொத்து பிரச்சனை சால்வாகி உங்களுக்கு நிம்மதி பெருகும். அலுவலக பணிகளில் நீங்க எந்த அளவுக்கு முக்கியன்றதை மொத்தம் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. எனவே கெத்தான ஒரு நாள், பிரச்சனைகள் தீரும் நாள், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நண்பர்கள் உங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்றத நீங்க பிளான் பண்ணி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இன்றைய தினம் அதை நோக்கி நீங்கள் முன்னேற்றம் பெற முடியும். அதாவது இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய மனசுல இருக்கும். உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். அவருக்கு என்ன வேணுங்கிறத நீங்க கேட்டு செய்து கொடுத்து அவர்களை மகிழ்விக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா இருங்க. சூப்பரான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாள்னு சொல்லலாம். புதிதாக சில லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பத்திரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. கெத்தான ஒரு செல்வாக்கான பெருமைமிக்க நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.